அன்பின் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். நடக்கிறது கிறிஸ்துமஸ் விழா, நடத்துறது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். இதுதான் நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் சொன்னது மாதிரி திராவிட மாடல் அரசு இதுதான். எப்பொழுதுமே நம்முடைய சேகர்பாபு அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து வழிகாட்டக்கூடியவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். அதே போல நம்முடைய கிறிஸ்துவ நல்லிணக்க இயக்கத்தினுடைய தலைவர் இனிக்கே இருதயராஜ் அவர்களும், கழகத்தினுடைய சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய செயலாளர் சுபேன்கான் அவர்களும் இணைந்து இன்றைக்கு இந்த விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். சேகர் பாபு, பீட்டர் அல்போன்ஸ், இனிகோ இருதயராஜ், சுபேர்கான் இணைந்து நடத்தும் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா இது ஒரு சமத்துவ பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்காகவே இவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நம்முடைய இந்திய நாடு என்பது பல்வேறு மதத்தை பின்பற்றுகிற மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய நாடு. வேற வேற நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் இருந்தாலும் அது அவங்கவுங்களுக்கு சொந்தமானதாக இருக்குமே தவிர மற்றவங்களுக்கு எதிரானதாக இருக்காது. ஏன்னா எல்லா மதமும் அன்பை மட்டும்தான் வலியுறுத்தி சொல்லுது. எந்த மதமும் வேறுபாட்டை போதிக்கிறது இல்லை.
அதனால தான் கழக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் நடக்கிற இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு மத நம்பிக்கையாளர்களும் வந்திருக்கிறாங்க. பேராசிரியர் உட்பட இந்த மேடையை பாருங்க. மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ சிவஞான பாலசுவாமிகள், மேனாள் நீதியரசர் என் பாஷா அவர்கள், நாம் எல்லோரும் ஒத்துமையா சகோதரர்களாக இருக்கிறோம். இந்த ஒத்துமை உருவாக இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒத்துமை உருவாகிறத சிலரால் சகித்துக்க முடியல. அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தவங்களால மத ஒற்றுமையும் மத நல்லிணக்கத்தையும் ஏத்துக்க முடியல. அதனாலதான் இந்த ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த பாடுபடுற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த வகுப்புவாத சக்திகளுக்கு பிடிக்கல. நம்மளோட திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா பிரிவு மக்களும் அமைதியா நல்லிணக்கத்தோடு வாழுறாங்க. இதை தடுக்க ஒரு கூட்டம் தவியா தவிக்குது. ஆனா உண்மை என்னன்னா, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கூட்டத்தால இந்த மண்ணில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ஒரு மனிதன் தன் மேலையும் அன்பு செலுத்தணும், பிற உயிர்கள் மேலையும் அன்பு செலுத்தணும் தான் எல்லா மதங்களும் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவோட போதனைகளும் அப்படித்தான் போதிக்குது. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, இரக்கம், நீதி, தியாகம், பகிர்தல்னு இயேசு கிறிஸ்து இந்த மனித குலத்துக்கு கற்றுத்தந்த மதிப்பீடுகளை வரிசைப்படுத்த முடியும். மனிதர்கள் அனைவரும் சமந்தாங்கிறது சமத்துவம். யாரையும் வேற்றுமையாக பார்க்காதங்கிறது சகோதரத்துவம். அனைவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் ஒற்றுமை. ஏழைகள் மீது கருணை காட்டுறதுதான் இரக்கம். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறது தான் நீதி. மற்றவங்களுக்காக வாதாடுவதுதான் தியாகம். உன்னிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் பகிர்தல். இதையெல்லாம் நம்முடைய கிறிஸ்துவம் சொல்லுகிறது. இந்த உன்னதமான குணங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தா அதுதான் சமத்துவ நாடாக அமையும்.